ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பை பற்றி அண்மையில் நான் பத்திரிகையில் செய்தி படித்தேன், டிவிலையும் பார்த்தேன். ஆனால் பத்திரிகையில் கூட செய்தி வருது, அந்த வழக்கை பற்றி என்ன விவரங்கள் போடுறாங்க, அந்த அந்த ஆனால் அந்த வழக்கு எண் விவரங்களை போடுறதே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு செய்தியாக கொண்டு போய் நீதிமன்றத்திலேயோ இல்லை வேற எங்கேயோ ஒரு ஆவணமாக பயன்படுத்த முடியாது. தீர்ப்பு விவரம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் அதை வந்து ஒரு ஆவணமாக வந்து எடுத்துக்கிட்டு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய விஷயங்களை வந்து சிவில் வழக்குகளில் வந்து காவல்துறை தலைவர் வைத்து எப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய வழக்குகளை உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்களும் இந்த மாதிரி சிவில் வழக்குகளில் வந்து காவல்துறையை தலையிடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டும், காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் டிஜிபி சட்டர் போட்டும் காவல்துறை வந்து இன்னும் திருந்ததாகவே தெரியல. அப்படிதான் இந்த தீர்ப்பு சொல்லுது, நான் சொல்லலை. அந்த மாதிரி சிவில் மேட்டர்ல வந்து எங்களை போட்டு வதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மதுரை பெஞ்சில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக விஷயம் வந்திருக்கும், நிறைய செய்திகள் இருக்காது. ஆனால் அந்த தீர்ப்பு எடுத்து படித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதை பற்றி நமக்கு தெரிய வரும். நான் அதான் யூடியூப் Legal ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை தான் பண்ணுறோம். இது பெரிய வேலை எங்களுக்கு உண்மையிலே. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து படித்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு முன்னே தேடி கண்டுபிடிக்கணும். பத்திரிகை தான் சொன்ன, பத்திரிகை செய்தியாக கடந்து போயிடக்கூடாது. அந்த தீர்ப்பை எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா பின்னாடி யாருக்காவது பிரச்சனை வரும்போது நம்ம அதை எடுத்து பயன்படுத்த முடியும். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில தான் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. தீர்ப்பு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீதியரசர் புகழேந்தி அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. கிரிமினல் ஓபி எம்டி நம்பர் தொண்ணூற்றி நாலு எழுபத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு இருபத்தொம்போது பத்து இரநூத்தி அறுபத்தெட்டு பத்து முந்நூற்றி ஐம்பத்தாறு பத்து முந்நூற்றி எழுபத்தி மூணு பத்து எண்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு. நிறைய வழக்குகளில் காமன் ஆர்டரா, அதாவது பொது உத்தரவா நிறைய வழக்குகள் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. நான் ஒரு வழக்கு சின்ன இந்த இது மட்டும் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கொடுத்துட்டு போயிடுறேன். கிரிமினல் ஓபி எம்டி நம்பர் தொண்ணூத்தி நாலு எழுபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுல அப்துல் காதர் உள்ளிட்ட ஏழு பேர் வந்து மனுதாரர்கள். எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி காவல் ஆணையர், திருநெல்வேலி உதவி ஆணையர், அப்புறம் வந்து சிசிபி சிட்டி கிரைம் பிரான்ச்சோட உதவி ஆணையர், அப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் சிசிபி, அந்த மாதிரி போட்டு நிறைய பேர் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸு, அப்புறம் வந்து இதுல வந்து எட்டாவது பார்ட்டியோ ஒன்பதாவது பார்ட்டியோ, அதாவது ஹோம் டிபார்ட்மெண்ட் உள்துறை செயலாளரையும் தமிழ்நாடு உள்துறை செயலாளரையும் கா தமிழ்நாடு காவல்துறை இயக்குனரையும் நீதிமன்றம் வந்து எட்டாவது ஒன்பதாவது நீதிமன்றம் சேர்த்துருக்கு. இந்த மாதிரி நிறைய வழக்குகள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டு, எல்லா வழக்குகளையும் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் சிவில் வழக்குகள். இது வந்து காவல்துறை எங்களை விசாரணைன்ற பேரில் கூப்பிட்டு ரொம்ப டார்ச்சர் ஓவராக கொடுக்குறாங்க. அதனால எங்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி வழக்குகள் போட்டிருக்காங்க. எல்லாத்துலேயும் சேர்த்து உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஒரு பொதுவான உத்தரவு போட்டிருக்கு. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிவில் வழக்குகள். என்ன பண்றாங்கன்னா, இது தீர்ப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பக்கம் இருக்கு தெரியுமா? முப்பது நாற்பத்தி முப்பத்தொம்போது பக்கம் இருக்கு. என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வரல, எல்லாம் இந்த எனக்கு பணம் கொடுக்கல் வாங்கல, எனக்கு இவன் பணம் கொடுத்தான் பணம் வரல போல வரல, இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு கேஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கும், ஸ்டேஷன்ல சிவில் டிஸ்பியூட்னு சொல்லி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. முடிச்சுட்டு கம்னு இருப்பான். ஒரு மாசம் கழிச்சு திரும்ப கொண்டு போய் மெட்ராஸ் மாதிரி என்ன கமிஷனர் ஆஃப் போலீஸு, கோயம்புத்தூர்ல கமிஷனர் ஆஃப் போலீஸு, இல்லை டிஜிபி ஆஃபீஸில், இல்லைன்னா எஸ்பி ஆஃபீஸில் கொண்டு போய் ஒரு மனு கொடுக்க வேண்டியது. அவங்க என்ன பண்ணுவேன்னா கண்ணை கண்ணை மூடிட்டு போஸ்ட் பண்ணால பார்க்குறாங்க. அவங்க ஹைகோர்ட் சொல்லுது, நான் சொல்ல, நீதிபதி சொல்றார். உடனே இந்த மனு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அந்த சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி போய் டிஎஸ்பி ஸ்டேஷனுக்கு போன உடனே அது அதுக்கு என்ன இவங்க பேர் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கரண்ட் பேம்பர் என்கொயரி, நடப்பு நடப்புத்தாள் விசாரணை அப்படின்னு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அந்த கேஸ் விஷயமா ஒன்று ஏற்கனவே விசாரிச்சு இது நீ கோர்ட்டுக்கு போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எழுதி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இவன் சும்மா இருக்க மாட்டான். மறுபடியும் கொண்டு போய் எஸ்பி ஆஃபீஸில் இல்லை கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு பெட்டிஷன் கொடுத்த உடனே, யோ மேலேருந்து வந்து இருக்குது எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து பேப்பர் வந்து வா உன்னை விசாரணைக்கு வரணும்னு கூப்பிட்டு வந்து டார்ச்சர் மணிக்கணக்காக உட்கார வைக்கிறது. நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம் டெய்லி இப்படி உட்காந்தா நம்ம பொழப்புலாம் என்ன ஆகுறது? அதை தான் இவங்க கேட்குறாங்க. ஒரே மன உளைச்சலாக இருக்குது, வரலன்னா கூட்டு போய் மிரட்டுறது இவங்களை. உங்களுக்கு தான் தெரியும், போலீஸ் அக்கம் வந்து அக்கம் பக்கத்தில் எப்படி அடிப்பாங்க. இந்த மாதிரி நடப்பு தாள் என்கொயரின்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரிலாம் என்கொயரி பண்றாங்க. தமிழ்நாடு காவல் நிலை ஆணை ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நீதிபதி சொல்றாரு, சிவில் சிவில் வழக்குகள்ல காவல்துறையினர் வந்து கட்டாயம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சிவில் டிஸ்பியூட்டுக்கு உரிமை நீதிமன்ற வழக்குக்கு குற்றவியல் வழக்கு தொடுப்பதற்கான முகாந்திர காலரை, சிவில் டிஸ்பியூட்டுக்கு கிரிமினல் காலர் கொடுக்கறது. பிரச்சனை பார்த்தீங்கன்னா உரிமையியல் பிரச்சனை, ஆனா அதுக்கு கிரிமினல் கேஸ் எடுத்து ஸ்டேஷன்ல காவல்துறையினர் வந்து விசாரணை பண்றது கட்ட பஞ்சாயத்து. கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சிவில் இதுல தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே டிஜிபி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காவல்துறைக்கும் ஒரு சர்க்குலர் போட்டிருக்காரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்மன் போடுறாங்க. உடனே என்ன போடுறாங்க, சம்மன் பிரச்சனை வந்த உடனே கரண்ட் பேப்பர் என்கொயரின்னு வச்சுக்குவாங்க. எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து எல்லாருக்கும் இது ஒரு பிரச்சனை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இது ஒரு பிரச்சனை லோக்கல் ஸ்டேஷன்ல கொடுத்து முடிஞ்சிட்டு இருக்கும் அந்த பிரச்சனை, கோர்ட்டுக்கு போய் பார்த்துக்கன்னு. அதே பிரச்சனையை ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு மாசம் கழிச்சு கொண்டு போய் லோக்கல்ல மேல டிஜிபி ஆஃபீஸ்ல இல்லை வேற எங்கேயோ இல்லை டிஐஜி கிட்டே எங்கேயோ கொடுத்தா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுப்பிச்சு விட்டோடனே இவங்க இவங்க வந்த உடனே இவங்களுக்கு உடனே கடமை வச்சு டக்குன்னு எழுந்து உட்காந்துக்குவாங்க. என்ன பண்ணுவாங்க, வாயா மேலே இருந்து பேப்பர் வந்துக்குது விசாரணைக்கு வா, அது என்னன்னு கூட எடுத்து படிக்க மாட்டாங்க. அதை பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, சம்மன் அனுப்புவாங்க. உங்களுக்கு எதில் அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சட்டம் வந்து நைன்டி ஒன் சிஆர்பிசி இல்லை ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி. பிஎன்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா புது சட்ட புது B N S S section ninety four and one seventy nine இதில் சம்மன் அனுப்புவாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஆவணத்தில் எடுத்துகிட்டு விசாரணைக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற பத்திரத்தை நில ஆவணத்தில் எடுத்துக்கிட்டு விசாரணைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுவார். விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷன் இருக்க மாட்டேன், எங்கேயாவது போயிருப்பாரு. காலைல போய் உட்காந்தீங்கன்னா மத்தியானம் தான் வருவார். நீங்கள் ஒம்பது மணி பத்து மணிக்கு போயிருப்பீங்க, பன்னெண்டரை ஒரு மணிக்கு தான் வருவார். இதே மாதிரி விசாரணைன்றதுல கண்டிஷன் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லுது, இந்த மாதிரி சிவில் விச வழக்கு விசாரணைகளுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துட்டு அந்த இந்த சிவில் விசாரணை உங்கள்ட்ட விசாரணை நடத்துறாங்க இல்லையா, அதை காவல் நிலையத்தோட ஜென்ரல் டைரி, அதாவது பொது நாட்குறிப்புல இவங்க எழுத மாட்டாங்க. குற்ற வழக்குகள்ல நார்மலா ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா இந்த மாதிரி இந்த தேதியில இவர் புகார் கொடுத்தாரு, இவர்கிட்ட இந்த ரெண்டு தரப்பிலும் நாங்கள் பார்ட்டி இது சம்பந்தமா எது சம்பந்தமா விசாரணை நடத்துறாங்களோ அதை வந்து காவல் நிலைய நாட்குறிப்புல எழுதணும். ஆனா இந்த மாதிரி உரிமையில் சிவில் டிஸ்பியூட்ல போலீஸ் வந்து காவல்துறையோட அந்த ஜிடி ஜிடின்னு சொல்லுவாங்க, பொது நாட்குறிப்புல எழுது பதிவு பண்றது இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்ல நான் மணிக்கணக்கில் உட்கார வைக்கிறாங்க, ச வந்து கூட்டு உட்கார வச்சு மனுதாரரை எதிர் மனுதாரரை ஹராஸ் பண்றாங்க, போலீஸு டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டிஷன் வந்தது அப்படின்னா உண்மையிலே குற்ற வழக்காக இருந்ததுன்னா வந்து காவல்துறை வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்ச பிறகுதான், எஃப்ஐஆர் போட்ட பிறகுதான் வந்து சம்பந்தப்பட்ட நபர்களை விசாரணைக்கே கூப்பிட முடியும். இந்த மாதிரி சிவில் வழக்குகளில் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது. சாதாரணமாக ஒரு சிவில் பெட்டிஷன் போயிட்டாலே அவங்களை கூப்பிட்டு விசாரிக்க கூடாது, அதுக்கு வந்து தடை வச்சிருக்காரு இந்த வழக்குல, இந்த இந்த கேஸ்ல வந்து தடை வச்சிருக்காரு. இந்த தீர்ப்பு எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா ஒன் செவன்டி த்ரீ ஒன் பிஎன்எஸ்எஸ்ல பார்த்துட்டு எஃப்ஐஆர் போடணும். இல்லை அப்படின்னா அதுல ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த வேண்டியிருக்கு அப்படின்னா டிஎஸ்பியோட உத்தரவு வாங்கிட்டு பிஎன்எஸ்எஸ் சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி மூணு உட்பிரிவு மூணு படி சம்பந்தப்பட்ட டிஎஸ்பி கிட்ட பதினாலு நாளைக்குள்ள அதை விசாரிச்சுட்டு அந்த வழக்குல விசாரிக்கிறதா வேணாமா இல்லை அதை கைவிட்டாங்களான்றதை இந்த புகார் கொடுத்த நம்பருக்கு இவங்க வந்து தகவலை தெரிவிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி சம்மன்ல வந்து ninety one C R P C one sixty C R P C பழசு புது பிஎன்எஸ்எஸ்ல ninety four and one seventy நைன்ல சம்மன் வந்து எஃப்ஐஆர் போடாத விசாரணைக்கு சம்மன் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல நிறைய இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. நான் அந்த கடைசி அந்த ஆப்ரேட்டிவ் போர்ஷன் மட்டும் டிஜிபி சர்க்குலர் போட்டிருக்கிறது எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கடைசியாக ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். நிறைய தீர்ப்புகளில் வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக என்ன முடிக்கும் போது என்ன சொல்றாரு இது பாருங்க, இந்த court is is concerned to note current paper enquiries have become a convenient instrument of harassment. நடப்புத்தாள் விசாரணை, அதாவது மேலே எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து டிஐஜி ஆஃபீஸ்லேருந்து டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து இல்லை சிஎம்சிலேருந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை கூப்பிட்டு நடப்புத்தாள் என்கொயரின்னு வச்சு நீங்கள் கூப்பிட்டு பார்ட்டியை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறது வந்து ஒரு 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 ஆயுதமாக பயன்படுத்துறீங்க அதை டார்ச்சர் பண்ணுறதுக்கு. Such informal proceedings have no recognition under law. இந்த மாதிரி கூப்பிட்டு விசாரணை நடத்துறது சட்டப்படி சட்டப்படி ஏற்படுறது இல்லை, சட்டவிரோதம். And this court holds that the invocation of section ninety four and one seventy three B N S S twenty three B registration of an F I R is patently illegal. F I R போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்ட்டிக்கு சம்மன் அனுப்பிச்சு விசாரணைக்கு வா வான்னு கூப்பிடுறது வந்து சட்டவிரோதம். எஃப்ஐஆர் போடாம and an individual cannot be compelled to appear before the police unless cognizable has been disclosed to the record in accordance with one seventy-three B N S S. அதாவது கைது செய்யக்கூடிய குற்றம், இதை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது கைது செய்யக்கூடிய குற்றம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிதடி, கொலை, மிரட்டுறது, இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தோட அனுமதி இல்லாம இந்த மாதிரி குற்றங்களை காவல்துறை உடனடியாக கைது செய்யலாம். இது கைது செய்யக்கூடிய குற்றம். இல்லை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு, அது வந்து நான் காங்கிரசிபிள் அஃபென்ஸ். அது வந்து நீதிபதி கிட்ட உத்தரவு வாங்காம கைது செய்ய முடியாது. ஆனால் இந்த கைது செய்யக்கூடிய குற்றம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி குற்றங்கள்ல புகாரை வாங்கிட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணா மட்டும்தான் நீங்க சம்மன் போட்டு வர வச்சு விசாரிக்க முடியும். புகாருக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெட்டிஷன்ல சம்மனை போட்டு வர சொல்லி விசாரிக்கிறதுக்கு காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு சில உத்தரவுகளை போட்டிருக்காரு.
Accordingly, the following directions are issued for uniform implementation through the state. Page number முப்பத்தி ரெண்டுல சொல்லியிருக்காரு. ஒன்று, the police officer shall not entertain or conduct enquiries in dispute which which is are civil nature, such are those involving money, property or contracts. அதாவது பண விஷயமா, சொத்து விஷயமா, இல்லைன்னா ஒப்பந்த விஷயமா ஏதாவது சிவில் விட்டு அதை போலீஸ் வந்து விசாரிக்க கூடாது. ரெண்டாவது, the practice of current paper enquiry has no statutory recognition and shall be discontinued forthwith. நடப்புத்தாள் விசாரணைன்னு சொல்லி மேலே எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து வந்துச்சு, அதை வச்சுட்டு ஒரு நம்பரை போட்டு கூப்பிட்டு வா வான்னு விசாரணைக்கு கூப்பிடுறது வந்து அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு, அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்புறம் மூணு, the summons or notices under section ninety four or one seven one seven B N S shall be issued only after registration of an F I R and never during preliminary or petition enquiry. F I R போட்ட பிறகுதான் நீங்க வந்து விசாரணைக்கு வர சொல்லி புகார்தாரருக்கும் குற்றச்சாட்டப்பட்ட நபருக்கும் அழைப்பாணை அந்த section ninety four one seventy B N S அனுப்பணுமே தவிர, ஆரம்ப கட்ட விசாரணையில் இருக்கும்போதோ இல்லை வந்து மனு விசாரணையில் இருக்கும்போதோ இந்த மாதிரி சம்மன் அனுப்பிச்சு காவல்துறை விசாரணை பண்ணக்கூடாது சிவில் டிஸ்பியூட்ல. நாலு, if a complaint prima facie disclose cognizable offence, the police shall register F I R and immediately and proceed investigation accordance with section one seventy three B N S. புகார்ல உண்மையிலேயே முகாந்திரம் இருக்க பட்சத்தில், அதாவது கைது செய்யக்கூடிய குற்றம் காக்னிசபிள் அஃபென்ஸ்ல இருக்கும்போது உடனடியே எஃப்ஐஆர் போட்டு ஒன் செவன்டி த்ரீ பிஎன்எஸ்ல என்ன சொல்லியிருக்கோ அந்த நடைமுறைகளை காவல்துறை பின்பற்ற வேண்டும். அஞ்சு அஞ்சு in all other cases complaint shall be advised to approach the appropriate civil courts or forum. இல்லைன்னா என்ன பண்ணோம், இந்த மாதிரி இல்லை கம்ப்ளைண்ட்ல வந்து சிவில் நேச்சரா இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா சிவில் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி பார்ட்டியை அந்த புகார் கொடுத்தவர் அனுப்பிச்சிடணுமே தவிர காவல்துறையில விசாரிக்க கூடாது. ஆறு, the Director General of Police Chennai shall circulate this order and circular dated நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு all to all units to ensure compliance through the periodic monitoring. ஏற்கனவே இந்த சொன்ன தேதியில நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்துல தமிழ்நாடு காவல்துறை போட்டிருக்க டிஜிபி போட்டிருக்கிற சர்க்குலர் எல்லா தமிழ்நாடு இருக்கிற எல்லா காவல்துறையினருக்கும் அனுப்பிச்சு அதை பின்பற்ற சொல்லி உத்தரவு போடணும். நீங்க அதை கண்காணிக்கணும். ஏழு, violating this directions any police officer shall be invite department action and relevant service rules. நான் சொல்லியிருக்க இந்த உத்தரவுகளை பின்பற்ற காவல்துறையினர் தவறுனா அவங்க மேல துறை ரீதியாக கண்டிப்பான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவை வந்து தமிழ்நாடு காவல்துறை இயக்குனருக்கு அனுப்பிச்சு அவர் வந்து சர்க்குலரை தமிழ்நாடு இருக்கிற எல்லா எஸ்பிக்கும் கமிஷனர் போலீஸுக்கும் பின்பற்றத்துக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு இந்த வழக்கை முடிச்சிருக்காரு. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லணே, நீங்க வாயில போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் பேப்பர்லாம் படித்தேங்க, இந்த மாதிரி காவல்துறை வந்து சிவில் வழக்குகளில் எஃப்ஐஆர் போடாத கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா ஒன்று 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 குட்டுத்து யார்ரா நீ என்ன என்ன என்கிட்ட சட்டம் பேசுறேன்னு உதைப்பாங்க உங்களை. ஆனால் இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியல, அந்த மாதிரி ஒரு சம்மன் வந்துச்சுன்னா சிவில் டிஸ்பியூட்னு ஒன்று தெரிஞ்சுதுன்னா உடனே என்ன பண்ணுங்க, இந்த தீர்ப்பை டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சு, எத்தனை பக்கம் இருக்குது, ஒரு முப்பத்து முப்பத்தொம்பது நாற்பது பக்கம் இருக்குது, இல்லை இந்த கேஸ் நம்பரை போடுங்க, இல்லை டவுன்லோட் பண்ணி இதோட வச்சு அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு இன்ஸ்பெக்டருக்கும் மேலே எஸ்பி இருந்தால் எஸ்பி, டிசி இருந்தால் டபிள்யூ இருக்குது, இந்த மாதிரி எழுதிருக்கு. இந்த மாதிரி ஹைகோர்ட்டு இந்த மாதிரி மதுரைகளில் உத்தரவு போட்டிருக்காங்க, சிவில் டிஸ்பியூட்டில் காவல்துறை வந்து சம்மன் அனுப்பிச்சு விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களை விசாரிக்கக்கூடாது, மீறி நடவடிக்கை எடுத்தா உங்க மேலே நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரே ஒரு தபால் மட்டும் எழுதிட்டு அனுப்பிச்சிருங்க. அந்த பெட்டிஷன் தூக்கி இரவாளத்தில் மேலே தூக்கி ஏற்றி போட்டுருவாங்க, மூட்டை கட்டி. எதாவது சொல்கிறேன், எல்லாத்தையும் ஆவணப்படுத்த தெரியணும். நீங்கள் இந்த விஷயத்த நேரில் போய் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், உங்களுக்கு தைரியம் இருந்தா. முடியல அப்படின்னா பதிவு தபால் எழுதி லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கும் மேலே இருக்கிற அதிகாரிக்கும் தபால் மூலியமாக தெரிவிச்சிருங்க. ஹைகோர்ட் இந்த மாதிரி போட்டிருக்கு, இந்த மாதிரி விஷயத்தில் சிவில் டிஸ்பியூட்டில் தலையிடுறதுக்கு சம்மன் அனுப்புறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, எஃப்ஐஆர் போட்டுதான் மட்டும்தான் சம்மன் அனுப்பிச்சு விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடிதம் அனுப்புங்க. உங்களால் முடியலன்னா ஒரு நல்ல வக்கீலை பார்த்து அவரை வச்சு அவர் மூலியமாக நோட்டீஸ் கொடுத்துருங்க சம்மந்தப்பட்ட போலீஸுக்கு. அதோட இந்த கேஸை முடிச்சிருவாங்க, உங்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். நீங்கள் உரிமையல் வழக்குகள் சிவில் கேஸில் காவல்துறை வந்து தலையிடவே முடியாது, எஃப்ஐஆர் போடாத விஷயத்தை. இப்போ நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கவனத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது, காவல்துறையில் பிரச்சனை வரும்போது இந்த இதை பயன்படுத்தினா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு யார் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.